ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. கால கொடுமைங்க இதெல்லாம். இந்த கொடுமையெல்லாம் உலகத்தில் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி தாங்க நான் அனுபவிக்கிறேன். அவ்வளோ அவ்வளோ கொடுமையான ஒரு விஷயங்க. 5 பப்பியை வந்து கண்ணு முழிக்காமே வந்து புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் குப்பையில் போட்டு போயிட்டாங்கங்க. அங்கே ஒரு பெரியவர் இதை பார்த்து ஒரு அட்டைப்பெட்டியில் எடுத்து வச்சுருக்காரு. அதில் ஒன்று இறந்து போயிருச்சாமா. 4 பப்பிகள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாலா சாரு அவங்க ஃபீட் பண்ண போன இடத்துல அந்த பெரியவர் சொல்லிட்டு அழுதுருக்காரு. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன மேடம் பண்ணுறதுன்னு கேட்டார். எனக்கு யோசிக்க தெரியலை. ஏன்னா அந்த பப்பிங்க எப்போ சாப்பிட்டாங்க, எப்போ தண்ணி குடித்தாங்க, எப்போ பால் குடிச்சிருப்பாங்கன்னே தெரில. மனசாட்சியே இல்லாமல் ஒரு மிருகம் பார்த்த வேலையை நாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் சிக்கல் ஆஸ்பத்திரியில் போய் சாப்பாடு வச்சுட்டு அங்கே சிக்கல் இல்லையேங்கிற ஒரு ஃபீலிங்ஸில் வந்து அப்போ தான் நான் சாப்பிட உக்காந்தேன். சுமார் 2 மணி இருக்கும். கஷ்டமாக இருந்துச்சு. நான் எதையுமே யோசிக்கலை. எனக்கு அடுத்து என்ன பிரச்சனை வரும்னு கூட யோசிக்கலை. நான் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். வந்து பசும்பால் வாங்கிட்டு வர சொல்லி காய வச்சு இந்த பிள்ளைங்களுக்கு முதல்ல சிரஞ்சு வழியாக கொடுத்தேங்க. ரொம்ப பசியோடு இருந்தாங்க. எல்லாமே ரொம்ப டல்லாக இருந்தாங்க. இது குடிக்கவும் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தாங்க. இவங்களை கொடுத்து படுக்க வச்சுட்டேன். பாவம் அந்த அம்மாவோட நிலமை என்ன ஆக போகுதுன்னு தெரில. அதுக்கு மார்க்கட்டி அது எவ்வளோ கஷ்டப்படும். ஒரு பெண் செஞ்சாங்களா ஒரு ஆண் செஞ்சாங்களான்னு தெரியலை. ஆனால் 2 பேர்த்துக்குமே அவங்க ஃபேமிலிக்கு இது சம்மந்தம் இருக்குது. கண்டிப்பாக இந்த பாவம் அவங்கள சும்மா விடாதுங்க. ஒரு அம்மாவும் பிள்ளையும் இப்படி குழந்தைய இந்த 4 5 உயிரை கொல்றதுக்கு பார்த்தாங்க. நல்ல வேளை கடவுள் நம்ம காதுக்கோ கண்ணுக்கோ தெரிகிற மாதிரி என் கைக்கு ஒப்படைச்சிட்டாரு. எவ்வளோ நேரத்தில் இவங்க பிரிஞ்சாங்கன்னு தெரியலை. என் உள்ளங்கை ஒரு உள்ளங்கைக்குள்ளே தாங்க இருக்குது இந்த குட்டிங்க. பாவம் இதை எப்படி தான் பிரித்து கொண்டு வந்து போட மனசு வந்துச்சுன்னு தெரில. அதில் ஒன்று இறந்துருச்சுங்க. அதை அந்த பெரியவர் நான் புதைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இந்த 4 பப்பி என்கிட்ட வந்திருக்காங்க. கண்டிப்பாக என்னால் பார்க்க முடியாது. யாருக்கிட்டையாவது நான் ட்ரை பண்ணி இதை கொடுக்கணும்.